உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இப்போ ஒரு பாடலை ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு டெடிகேட் பண்ண ஆசைப்படுறோம். அது வேற ஒண்ணும் இல்லைங்க, மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கர்த்தரு, கர்த்தர் காப்பாத்த வரா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். அட ஒண்ணும் இல்லை, டாஸ்மாக் ஊழல் 1000 கோடிக்கு மேல ஊழல் பண்ணியிருக்காங்க. இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதுல முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, இந்த இடி வந்து ரைடு பண்ணுது. ரைடு பண்ணி இது 1000 கோடிக்கு மேல ஊழல் பண்ணியிருக்காங்க, இது 40,000 கோடிக்கு வரைக்கும் இருக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற போக்குல அந்த டாஸ்மாக் அதை கொண்டு போய் நவுத்துறாங்க பாருங்க வண்டி. அந்த வண்டியில கூட அவ்வளவு ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எக்கச்சக்க ஊழலை கண்டுபிடிச்சி சில ஹார்ட் டிஸ்க் எல்லாம் கையில வச்சுட்டு நாக்கு இழுத்து கொக்கி போட்டு ஸ்டாலின் அரசு கேள்வி கேட்கும் பொழுது இதுக்கு பயந்துட்டு இந்த ஸ்டாலின் அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடர்ந்தது. அந்த வழக்கை விசாரணை பண்ண MS Ramesh, N Senthilkumar இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லாத்தையும் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம் அப்படி இப்படின்ட்டு இந்த இடி எடுக்கக்கூடிய நடவடிக்கையை ஒத்தி வைக்கிறாங்க. எப்படியும் ஒரு ஏப்ரல் 8 வரைக்கும் நிப்பாட்டுறேன் அப்படி நிப்பாட்டி வைக்கிறாங்க. இப்ப இதற்கு இடையில அந்த ரெண்டு வழக்கு நீதிபதிகள் இருக்காங்களே, MS ரமேஷும் என் செந்தில்குமார். இந்த செந்தில்குமார் யாரு, ரமேஷ் யாருன்னு பார்க்கும்போது இந்த செந்தில்குமார் யாரு அப்படின்னு பார்த்தா, அவர் வந்து 2023 நீதிபதி ஆகியிருக்காரு. அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தாருன்னா, ஆர் சண்முகம் சுந்தரம் சொல்லக்கூடிய அரசு வழக்கறிஞர் இருக்கார்ல, அவருடைய உதவியாளர் இவர். இவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னா, அவருக்கு உதவியாளராக சில வேலைகளை செஞ்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாத இந்த என் செந்தில்குமார் யாருன்னு பார்க்கும் பொழுது, குறிப்பா பார்க்கும் பொழுது 2008ல இருந்து 2011 வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுகவோட ஆட்சியான காலகட்டம். அதுல வந்து குறிப்பா சொல்ல போனா ஒரு தொகுதி இருக்கு சென்னையில சொல்லக்கூடிய அச்சரப்பாக்கம் சொல்லக்கூடிய தொகுதியில சக்கரவள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸ் எம்எல்ஏவோட பையன், முழுக்க முழுக்க ஒரு திமுக காரா இருந்தவர் யாரு அப்படின்னா இந்த என் செந்தில்குமார். அப்ப இருந்துகிட்டு இந்த வழக்கை வரும்பொழுதே அவர் சரிப்படாத விலகி இருக்கணும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு திரும்ப வேற வழி இல்லாம இடி வேற மாதிரி நடவடிக்கை இருக்கும், சில கோப்புகள் வச்சுட்டு அவங்க உச்சநீதிமன்றம் போயிட்டா அசிங்கமாயிருங்கிற போக்கெல்லாம் கவனத்துல கொண்டு இவங்க வந்து நாங்க அந்த வழக்குல இருந்து விடுவிக்கிறோம், விலகிக்கிறோம் அப்படின்ட்டு விலகுறாங்க. அதன் பிறகு இந்த வழக்கு வந்து யாருகிட்ட போகுது அப்படின்னா, அமர்வுல எடுக்கிறாங்க. எந்த அமர்வு எடுக்கிறாங்கன்னா, எஸ் எம் சுப்பிரமணியம் கே ராஜசேகர்ங்கிற அமர்வு எடுக்குது. அந்த அமர்வு எடுத்து என்ன வேலையை செய்யுது அப்படின்னா, இவங்களை வந்து கூடிய விரைவில் 2 நாள் நீங்க சொல்லணும் அப்படின்ட்டு நேற்று ஏப்ரல் 1 பேசியிருக்காங்க. அடுத்த திங்கக்கிழமை அவங்க அடுத்த திங்கக்கிழமைக்குள்ள அவங்க எல்லாத்தையும் சொல்லணும். அதனால 2 நாள்ல முடிச்சிருங்க, அதுக்கு மேல டைம் எடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. சொன்னாதான், நீங்க சொல்லி முடிச்சாதான் அடுத்த நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படிங்கிறது போயிடுச்சு. இப்ப இதனால திமுக என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க அவசர அவசரமா சில வேலைகளை செய்யறாங்க. என்ன வேலைகளை செய்யறாங்க அப்படின்னா, இந்த வழக்கை வந்து உச்சநீதிமன்றத்துல முக்கியமான ஒரு நபரை பிடிக்கிறாங்க. ஏன்னா 2 நாள்ல பத்தாதுல, ஏன்னா முக்கியமான நபருக்கு ஸ்டாலின், ஸ்டாலின் கைதாவதற்கான வாய்ப்பு இருக்குல்ல, இடி செருப்ப கழட்டி அடிச்சு விடும்ல. அதனால என்ன பண்றாங்கன்னா, உச்சநீதிமன்றத்துல விக்ரம் சஷ்வந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கறிஞரை பிடிச்சி இதை அவசர அவசரமா வந்து இந்த வழக்கு எடுக்கணும்னு சொல்லி கொண்டு போறாங்க. அவர் வந்து சஞ்சு கர்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி மூலியமா கொண்டு போறாங்க. இது வரைக்கும் அந்த தகவலும் கிடைக்கல, நம்ம பேசுற வரைக்கும். இதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குங்கிறது தெரியல. கொண்டு போறாங்க. என்ன கொண்டு போறாங்க அப்படின்னா, வழக்கோட அடிப்படை என்ன அப்படின்னா, இந்த வழக்கு வந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது, தமிழ்நாட்டை விட்டுட்டு வேற ஒரு மாநிலத்துல இருந்து இது நடத்தணும் அப்படின்னு கொண்டு போறாங்க. பிரச்சனை எங்க? தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல எங்க? சென்னையில. சென்னையில மோசடியா செய்யக்கூடியவர்கள் எதற்காக இதை விட்டு அடுத்த மாநிலத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா, அங்க ஏதாவது ஆட்களை கரெக்ட் பண்ணி ஒரு நீதிபதியோ யாரையா கரெக்ட் பண்ணி சில பணத்தை கணத்தை கொடுத்து கொஞ்சம் இழுபறியா கொண்டு போயிடலாம், இந்த ஆட்சி முடியாத வரைக்கும் இழுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. ஏன் அப்படின்னா அதுக்கான ஒரு காரணமும் இருக்கு. ஏன்னா அந்த யஷ்வந்த் வர்மான்னு சொல்லக்கூடிய இப்போ ஒரு நீதிபதி மாட்டினார்ல, அந்த நீதிபதி வீட்டுல பல கணக்குல வந்து பணங்கள் எடுத்திருக்காங்க, பல கோடி கணக்குல பணங்கள் எடுத்திருக்காங்க. அந்த பணம் வந்து ரிசர்வ் பேங்க்ல கூட இருக்கான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. இதனால சென்னை உயர் இது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, அனைத்து நீதிபதியும் தங்களோட சொத்துக்களை வந்து வெளியிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை வேற விட்டுருக்கு. அதனால எங்கிட்டு போனாலுமே திமுக லாக்கு தான். இப்ப இந்த திமுக இதை வேறொரு மாநிலத்துக்கு மாத்துறதுக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, அங்க யாரையாவது கைட் பண்ணி, இப்ப மணிப்பூர்லாம் போனீங்கன்னா அங்க வந்து ஒரு 60 கோடி பெரிய விஷயம், ஒண்ணுமே கிடையாது. தூக்கி கொடுத்தா உடனே ஒருத்தர் முடிச்சு விட்டுவாங்க. அரசாங்கமே அந்த இதுக்கு அந்த அளவுக்கு செயல்படுமா அப்படிங்கிறது தெரியல, பணம் வச்சிருக்கான்னு தெரியல. அப்ப அங்க கொண்டு போய் இந்த மாதிரி இடத்துல கொடுத்து பணத்தை கொடுத்து இந்த வழக்கை லப்பர் மாதிரி இழுத்து ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு முயற்சியில இறங்கியிருக்கு. ஆனா முடியாது. முக்கிய ஆவணங்கள் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா அமலாக்கத்துறையிட்ட இருக்கு. இந்த அமலாக்கத்துறை சரியான நடவடிக்கையை எடுக்க போகுது. இதனால ஐயா ஸ்டாலினுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னா பெரிய ஆப்பு காத்திருக்கு. செந்தில் பாலாஜி சட்டையை கோத்து பிடிச்சிட்டு கையை ஓங்கும் போதே ஐயோ நான் இல்ல, எல்லாத்துக்கும் காரணம் என் தலைவன் தான் அப்படின்னு ஸ்டாலினை கட்டிடுவாரு. ஏன்னா ஒரு இந்த டாஸ்மாக்ல நேரடி கட்டுப்பாட்டுல வச்சிருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலினுக்கு தெரியாதா? செந்தில் பாலாஜி மூலமா வச்சிருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலினுக்கு இதுல ஒரு 1000 கோடி, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, 1000 கோடி ஊழல் நடந்திருக்கு. அது 40,000 கோடிக்கு மேல போகுங்கிற மாதிரி யூகங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னா இது அவருக்கு தெரியாம நடந்திருக்குமா? அவரை கைது செய்யறதுக்கான அனைத்து வேலையிலுமே இடி இறங்கியிருக்கு. இதுதான் உண்மை. இப்ப இன்னொன்னு என்னன்னு பார்த்தா, நம்ம பொதுவா பேசணுங்கிற சூழல்னால பேசுவோம். ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து அஷ்டம சனி பிடிச்சிருக்கு. இந்த எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, நீங்க பாத்துருக்கலாம், ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி காக்காக்கெல்லாம் தண்ணி வச்சார் ஐயா மாடியில. என்னடா வெயில் வந்து ரமலான் நோன்பு முதல் நோன்புக்கு முன்னாடி வந்துருச்சு. ஆனா ஐயா இப்ப கொண்டு போய் எதுக்காக இந்த வேலையெல்லாம் செய்யறாரு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனி யார்கிட்ட இருந்ததுன்னா அண்ணாமலை ஐயா அவங்கள்ட்ட இருந்து இப்ப அஷ்டம சனி யாருகிட்ட வருது அப்படின்னா ஸ்டாலின் வந்துருச்சு. அஷ்டம சனி செருப்ப கழட்டி அடிச்சு சின்ன பின்னமாக்கி பதவியை காலி பண்ணி விட்டு படுகொலியில புதுக்கி வச்சுட்டு போயிடும்.
தவறான இதுல இருக்கும் பொழுது, அதே நேர்மையாக இருக்கும் பொழுது அவர்களை வேற மாதிரி கொண்டு போயிடும். இதே அரசியல் அப்படின்னா பேசும்பொழுது ஆன்மீக ரீதியான கருத்துக்களை சொல்றேன். நான் உடனே ஆன்மீகம் பேசிக்க வந்துடும் அப்படின்றாதீங்க, அப்படிலாம் கிடையாது. நம்ம சொல்றோம், சொல்லுவாங்க, அதனால சொல்றேன். இந்த அஷ்டம சனி அங்கிருந்து இங்க தாவனால அங்க அண்ணாமலைக்கு பதவி கிடைக்க போது அவர் பிஜேபியோட மாநில தலைவர் இருந்து மாறி அமைச்சராகிறதுக்கே ஒரு வாய்ப்பு இருக்கு. யாருக்கு? ஐயா அண்ணாமலைக்கு. ஐயா ஸ்டாலினுக்கு படுகொலி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க செஞ்சதெல்லாம் வென. அப்புறம் சனி அவரோட வேலையை காட்டுமா காட்டாதா? எதுக்காக காக்காக்கு தண்ணி வச்சாரு? அது எப்படின்னா ஊர் அது ஒரு இதாக்குறாங்கன்னா, எல்லோரும் மொட்டை மாடியில் தண்ணியை வையுங்கள். எதுக்கு? எதுக்கு? அஷ்டம சனி எனக்கு பிடிச்சிருச்சு, என் அப்பாவை காப்பாத்துங்கடா, இந்த அப்பாவை காப்பாத்துங்க அப்படின்னு கதறாரு. வேற ஒண்ணும் கிடையாது, காக்காவுக்கு தண்ணி வச்சு அப்பாவை காப்பாத்துங்கன்னு. அதனாலதான் காக்கைக்கு தண்ணி வைக்க போய் அதை ஒரு அரசியலாக்கலாம்னு முயற்சித்தாரு. அது ஃபெயிலியர். ஏன்னா இது வந்து இந்த வழக்கு கண்டிப்பாகவே உச்சநீதிமன்றமே போனாலும் ஐயா ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கு. எப்படி ஜெயலலிதா அவர்களுக்கு கத்தி குத்து வழக்காக இருக்கும், தலைக்கு மேல கத்தியா தொங்கக்கூடிய வழக்கு சொத்து குவிப்புனாயிலோ யாரு ஐயா கருணாநிதி சொன்னாரோ, அதே போல இந்த ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய ஆபத்து என்ன அப்படின்னா இந்த டாஸ்மாக் ஊழல். ஊழலில் பிறந்து ஊழலை வளர்ந்து ஊழலை ஆட்சியாக செய்து திரும்பவும் ஊழல்வாதியாகவே திகழும் ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்க விரைவில் வந்து சிறை செல்ல போறீங்க அப்படிங்கிறதா உண்மை. உங்க கூட வந்து செந்தில் பாலாஜியும் கூட்டிட்டு போங்க. அதனாலதான் செந்தில் பாலாஜி இந்த பக்கம் உங்களை கொடுத்து விட்டுட்டு அந்த பக்கமா போய் நான் உங்க கூட ஆட்டத்துக்கு வரேன் அப்படின்னு பிஜேபி கிட்ட போகும்போது பிஜேபி சப்பு நப்பி போறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிருச்சு. அப்ப என்ன தெரியுது அப்படின்னா, இந்த ஊழல் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஊழல் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. எவனாவது சொந்த மாநிலத்துல ஆளக்கூடிய ஒரு முதல்வரா இருக்க நீங்க இந்த வழக்கை எதுக்கு அண்டை மாநிலங்களுக்கு கொண்டு போனோம்? காரணம் என்ன? இதுல இருந்தே வந்து ஒரு கற்பு கரசன் ஐயா ஸ்டாலின்ங்கிறது எங்களுக்கு தெரியாதா? மானங்கெட்டு போய் தெரிய வேண்டியதா இருக்கு தமிழ்நாட்டு மக்கள். எங்க கொண்டு போவீங்க? கேரளா கொண்டு போயிருவீங்களா? ஆந்திரா கொண்டு போவீங்க? ஏன்னா மனவாடாச்சு, அதனால நீங்க ஆந்திரா கொண்டு போவீங்க தானே, வேற எங்க கொண்டு போவீங்க? கேவலத்தின் உச்சமாக செயல்படக்கூடிய ஐயா ஸ்டாலினுக்கு இதுக்கு மேல வேற என்ன வேணும்? நீங்கள் செய்த ஊழல் வெட்ட வழியாக தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. எப்படி அரவிந்த் கெஜ்ரிவாலை வச்சு லாக் பண்ணி அப்படி அடிச்சாங்களோ அதே போல உங்களோட இடத்துல ஒரு இடத்துல லாக் அடிச்சு உங்களை கொண்டு போய் சிறைவாசம் அனுபவிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பிடிச்ச சனி உங்களை பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அதனால உங்கள் பதவிக்கு ஆபத்து, உங்கள் குடும்பத்திற்கு ஆபத்து, உங்கள் வாழ்க்கைக்கு ஆபத்து, உங்கள் உயிருக்கே ஆபத்து இருக்கக்கூடிய சூழலே இருக்கு அப்படின்னு நான் சொல்லல. யாருக்கெல்லாம் அஷ்டம சனி பிடிச்சிச்சோ தெரியாம என்ன பண்ணிட்டேன், நம்ம ஏதாவது கண்டென்ட் கிடைக்கும்னு இந்த யூடியூப்ல அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது வந்துச்சு ஏதோ ராசின்னு, ஏதோ இப்படி தொட்டுவிட்டேன். அதுல இருந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட் வருதோ இல்லையோ இந்த ராசி கர்மம் வந்து தொலைஞ்சிருது. இந்த ராசியா நீங்கள் உங்களுக்கு இப்படி இருக்க போகுது, இந்த ராசியா நீங்கள் வானத்தை பொத்து கொண்டு கொட்ட போகிறது பணம் இப்படின்னு வந்துகிட்டே இருக்கு. அதுல பார்க்கும்போது அஷ்டம சனியோட சிறப்பு என்னன்னு பார்க்கும்பொழுது இதை சொன்னாங்க.
வேற வழி இல்லைங்க, கண்டென்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது அஷ்டம சனி பிடிச்சிருக்கு. அஷ்டம சனி பிடிச்சவங்களுக்குலாம் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏதோ நல்லது செஞ்சா அவங்களை காப்பாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா அஷ்டமம் கஷ்டமமாக்கி படுகுழியை தோண்டி மூடி ஒரு செடியை நட்டுட்டு போயிடும் அப்படின்னு இருக்காங்க. அதனால ஐயா ஸ்டாலினுக்கு கத்தி குத்து வழக்காக, ஐயா கருணாநிதி வாசையில சொல்லணும்னா கத்தி குத்து வழக்காக இருக்க போது இந்த டாஸ்மாக் வழக்கு தான். ஏன்னா பதவி ஏறி 4 ஆண்டு காலத்திலே பாத்துக்கோங்க 1000 கோடிங்கிறது கம்மியா சொல்றாங்க. இன்னும் அமலாக்கத்துறை விசாரணை இருந்தது அப்படின்னா முக்கியமான ஆவணங்களை அழிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. இவங்க எதுக்காக இந்த தடை வாங்கினாங்க தெரியுமா? அதுக்கான காரணம் சொல்றாங்க, பெண் ஊழியர்களெல்லாம் விடிய விடிய வச்சு விசாரணை நடத்துறாங்க. ஐயா விசாரணை எத்தனை நாள் நடக்க பொழுது? விசாரணைக்கு வந்துதானே ஆகணும், வேற வழி இல்லையே. விசாரணை முடிஞ்சோன்னா அதாவது கண்ணியமா தானே நடத்துனாங்க, எதுவும் தரக்குறைவா நடத்துனாங்களா இல்ல வேற மாதிரி எதுவும் வேற மாதிரி பாலியல் சீண்டல்கள் இது மாதிரி நடத்துனாங்களா? கிடையாது. ஒரு அமலாக்கத்துறை என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை தானே செஞ்சது. திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்திக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க இருக்கீங்க, அதுதான் உண்மை. அதை விட்டுட்டு நீங்க தொடர்ச்சியா வந்து இந்த மாநிலத்துல இருந்து அந்த மாநிலத்துக்கு மாத்துங்க, அந்த மாநிலத்துல இருந்து இந்த மாநிலத்துக்கு மாத்துங்க அப்படி இப்படின்னு சொல்றதுனால எந்த பயனும் இல்லை. எந்த மாநிலத்துக்கு போனாலும் மேல இருக்கக்கூடிய உங்க கள்ள உறவா இருக்கக்கூடிய ஐயா பாரதிய ஜனதா உங்களுக்கு வைக்க போற மிகப்பெரிய ஆப்பு. ஏன்னா நீங்கள் பேசிய வேலைகள் எப்படி, அது இல்லாம அவர்கள் அதிமுக கூட்டணி போட்டு எப்படியாவது உங்களை காலி பண்ணணுங்கிற முக்கிய நோக்கில தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அதனால கண்டிப்பாக இந்த வேலையை சிறப்பா செய்யும். என்ன இந்த நேரத்துல கைதாங்கன்னா பெரிய தியாகி மாதிரி உங்க ஆளுங்க ஐயா ஸ்டாலினே புடிச்சு ஜெயில போட்டு இங்க கண்டிப்பா ஓட்டு போட்டுங்க அப்படின்னு அழுவாங்க. அதானே, வேற என்ன பண்ணுவாங்க? மக்களுக்கு தெரியும். அதாவது தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஒரு வழக்கு இங்கு நடக்கக்கூடிய வழக்கு, இங்கு தவறு செஞ்சுன்னு சொல்லக்கூடிய இந்த வழக்கு, இதை இங்கிருந்து அங்கு மாற்றுவதற்கான காரணம் என்ன, மாற்ற சொல்வதற்கான காரணம் என்ன? ஏன்னா இங்க செஞ்ச ஊழலே இங்க ஒண்ணும் பண்ண முடியல அப்படிங்கறனால வேற வழி இல்லை, அதனால நீங்க அங்க கொண்டு போ இங்க கொண்டு போ அப்படின்னு சொல்லி சொல்றீங்க தவிர வேற ஒண்ணும் கிடையாது. இதுல இருந்தே தெரியலையா மிகப்பெரிய ஊழல்வாதி ஐயா டாஸ்மாக விடுங்க, திமுக என்றாலே திருட்டுத்தனம், திராவிடியன் என்றாலே திருடன் அப்படின்னு தெரியுமா தெரியாதா? இந்த திராவிடிய அரசுக்கு பெரிய ஊழல் பண்ணுதுங்கிறது மக்களுக்கு தெரியுமா தெரியாதா? கண்டிப்பாக சிறை செல்வது உறுதி, வேற வழியே கிடையாது. நீங்க சிறைவாசம் அனுபவிக்கணும். அங்கேயே மட்டும் என்ன பண்ணுவீங்க? சிறைவாசம்னா பாமர மக்கள் போல அறியாமல் செய்த தவறுக்காக சிறை செல்ல போகிறீர்களா நீங்கள்? சொல்லுங்கள். அப்படி ஒண்ணும் இல்லையே. அங்கே சொகுசாக கட்டல் வரும், கட்டலுக்கு மேல மெத்தை வரும், மெத்தைக்கு மேலே நீங்க இருப்பீர்கள், உங்களுக்கு மேலே ஏசி இருக்கும். சசிகலா அவர்கள் சிறைவாசத்தை பார்க்காதவர்களா நாங்கள்? அம்மையார் ஜெயலலிதா அவர்களின் சிறைவாசத்தை பார்க்காதவர்களா நாங்கள்? உங்கள் சிறைவாசம் எப்படி இருக்கும் என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். பிறகு எதற்காக தயங்குறீர்கள்? பதவி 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 என்று பதவி ஆசை பிடிப்பதற்கான காரணம் என்ன?
என்ன அது உணர்ச்சி பொங்கும் பொழுது யார் யார் வாய்ஸோ உள்ள வருது, வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா தொடர்ச்சியாக அந்த தமிழ்நாட்டுக்கு செய்த துரோகத்துக்கு ஒரு நாளா உள்ள இருந்தான் பாடுறான் ஒக்கால ஒளி அப்படின்னு பொதுமக்கள் பேசுவாங்க தெரியுமா? நான் சொல்லலப்பா, பொதுமக்கள் பேசுவாங்க. அது மூலம் எனக்கு ஒரு எப்படி அந்த பார்வைக்கு போயிடுச்சு. தவறு செஞ்சில போ, உப்பு இல்லாம தண்ணி குடிச்சுவா போ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதனால மக்களாகிய நீங்க தெளிவா உணர்ந்துக்கணும். இவர்கள் திருட்டு திராவிட அரசு மாட்டிக்கொண்டது, திருடனுக்கு தேள் கொத்துவதை பொத்தி கொண்டிருக்காமல் கதறும் வந்தால் எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். குறிப்பா நம்ம எல்லா காணொலியும் போற அதே பிட்டு தான், அதே உண்மைதான். வரக்கூடிய இந்த தேர்தலில் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக யார் நிற்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தினா மட்டும்தான் இந்த மாதிரி கருமாந்திர பிடிச்சதுல தான் ஒளிஞ்சு இந்த மக்கள் மண் வளம் செழியும், இந்த நாட்டில் நீர்வளம் பெருகும், பயிர் வளம் விளங்கும், பச்சை வளம் அப்படியே பச்சை பசுன்னு வளரும். அதனால மக்களாகிய நீங்க தயவு செய்து உணர்ந்து உங்களால் இருக்கக்கூடிய உங்களுக்காக கத்திக்கொண்டு உங்களுடைய அனைத்து போராட்டத்திலும் பங்கு பெறக்கூடிய அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாக்கை செலுத்தி இந்த மக்களையும் இந்த மண்ணையும் மீட்டெடுக்க எதிர்கால தலைமுறையினர் வாழ்க்கையை சிறப்பாக்கிறதுக்கு நீங்க வாக்கு செலுத்தி தான் ஆகணும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.